வணக்கம், நான் உங்கள் கௌசி. கண்ணகி வழிபாடு பார்வையும் பதிவும் என்ற எழுத்தாளர் வெல்லவூர் கோபால் அவர்களுடைய நூலினை இந்த காணொளியில் ஒலி வடிவிலும் ஒளி வடிவிலும் நாங்கள் காணுகின்றோம். இப்போது தமிழகத்தில் கண்ணகி வழிபாடு பற்றிய பார்வையை நான் இப்போது கொண்டு வந்திருக்கின்றேன். வாருங்கள், காணொளிக்கு போவோம். தமிழகத்தில் கண்ணகி வழிபாடு. அன்றைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை சோழ நாடு அதன் மத்திய பகுதியிலும், பாண்டிய நாடு அதன் தென்பகுதியிலும், தொண்டை நாடு அதன் வடபகுதியிலும் அமைந்திருந்தது. சோழ நாட்டில் கண்ணகி வழிபாட்டினை நெடுமுடி கிள்ளிக்கு பின் ஆட்சிக்கு வந்த பெரும் கிள்ளியே அறிமுகம் செய்தவனாகின்றான். சோழ நாட்டில் கண்ணகிக்கு கட்டப்பட்ட முதல் கோயில் அன்றைய அதன் தலைநகரான உறையூரில் அமைந்ததாக வரலாறு குறிப்பிடும். உறையூர் இன்றைய திருச்சியின் முக்கிய இடமாகும். காவிரிப்பூம்பட்டினத்தில் இந்திர விழா இடம்பெற்ற போது அவ்விழாவின் சோழவேந்தன் நெடுமுடி கிள்ளி கலந்து கொண்டார். கோவலனும் தலை துண்டிக்கப்படுவதற்கு முன்னதாக அவ்விழாவில் தான் மாதவியுடன் இறுதியாக பங்கு கொண்டிருந்தான். மாதவியின் கடைசி நாட்டிய நிகழ்வுகளும் அங்குதான் இடம்பெற்றிருந்தன. அதன் பின்னர் மூன்று ஆண்டுகள் சென்ற பின் செங்குட்டுவன் எடுத்த கண்ணகி விழாவில் நெடுமுடி கிள்ளிக்கு பின் ஆட்சிக்கு வந்த பெருங்கிள்ளி அவ்விழாவில் கலந்து கொண்டதோடு தலைநகரான உறையூரில் முதல் கோவிலையும் எழுப்பினார். இடைப்பட்ட காலத்தில் தான் ஆழிச்சீற்றத்தில் சிக்குண்டு சோழரின் துறைமுக நகரான காவிரி பூம்பட்டினம் அழிந்து போய்விட்டதாக வரலாறு கூறுகின்றது. குலமடந்தையான கண்ணகி காவிரி பூம்பட்டினத்தில் தனது கணவன் கோவலனை பிரிந்து வாழ்ந்த சுமார் பன்னிரண்டு ஆண்டுகள் வரை அவள் அனுபவித்து வந்த சோக வாழ்வும், அதிலிருந்து மீட்சி பெற சென்றபோது மதுரையில் கோவலன் அநியாயமாக கொலையுண்டதால் அவளுக்கு தொடர்ந்து மேற்பட்ட துயர சம்பவமுமே சோழர் தம் புகழ் பெற்ற துறைமுக நகரான காவிரி பூம்பட்டினமும் பாண்டியரின் கூடல் மாநகரான மதுரையும் அழியுண்டு போக காரணமாய் அமைந்ததென தமிழக மக்களிடையே ஒரு நீண்டகால நம்பிக்கை நிலவி வந்ததை பல ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் பெருங்கிள்ளியால் அன்றைய தலைநகரான உறையூரில் கட்டப்பட்ட கண்ணகி ஆலயம் எது என்பது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் எதுவித முடிவும் இதுவரை எட்டப்படவில்லை. எனினும் இன்றைய உறையூரினையும் அதனை அண்டியுமுள்ள பகுதிகளிலும் காணப்படுகின்ற மாரி மற்றும் காளி கோவில்களில் ஏதேனும் ஒன்றாக அது இருக்க முடியும் என்பதை பலரும் ஏற்றுக்கொள்ளவே செய்கின்றனர். உறையூர் செல்லாடியம்மன் ஆலயம் இதில் முக்கிய கவனத்தை ஈர்ப்பதாக பேராசிரியர் எஸ் பாலசுப்ரமணியம் போன்ற ஆய்வாளர்கள் கருதவும் செய்கின்றார்கள். எனினும் தமிழகத்தில் இன்று நம் கண்முன் வரலாற்று ரீதியாக விசாலித்து நிற்கும் கண்ணகி கோவிலாக மதுரை செல்லத்தம்மன் கோவிலே முதலில் நிலைநிறுத்த முடியும்.
இப்போது மதுரை செல்லத்தம்மன் கண்ணகி கோவில் பற்றி பார்ப்போம். இன்று தமிழகத்தில் கண்ணகி வழிபாட்டினை முதன்மையோடு முன்னிறுத்தும் மதுரை செல்லத்தம்மன், செல்வத்தம்மன் என்றும் சொல்வார்கள். கண்ணகி கோவிலானது சிம்மக்கல் பகுதியில் வடக்கு மாசி வீதியில் அமைந்துள்ளது. இங்கு கண்ணகிக்கு தனி சன்னதி உண்டு. இடது கையில் சிலம்பும் வலது கையில் செண்டும் ஏந்தியவாறு அருள் புரியும் கண்ணகிக்கு அடைக்கலம் கொடுத்த ஆயர் குலப்பெண் மாதரி இடைச்சி அம்மனாக வடக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாக கொள்ளப்படும் இவ்வாலயத்தின் தலவிருட்சங்களாக வில்வ மரமும் அரச மரமும் உண்டு. இதன் தீர்த்தம் வைகையாகும். நீண்ட காலம் கண்ணகி வழிபாட்டினை மட்டுமே கொண்டிருந்த இக்கோவில் பகுதியில் அடிக்கடி தீ விபத்துக்கள் ஏற்படத் தொடங்கியதாகவும், இதனால் அப்போது ஆட்சியிலிருந்த செண்பக பாண்டியன் மிகுந்த கவலையுற்றதாகவும் மதுரை சொக்கநாதரை வணங்கி அம்பாள் சிலையொன்றினை வடிவமைத்து அதற்கு செண்பகத்தம்மன் என நாமமிட்டு அதனை மூலவராக கொண்டு வழிபாடு செய்ததாக வரலாறு கூறுகின்றது. இதன் போது கண்ணகிக்கு தனிச்சன்னதி உருவாக்கப்பட்டது. அங்கே கையில் சிலம்புடன் பெரிய அளவிலான கண்ணகி சிலையை காணலாம். இங்கு முதலில் செல்லத்தம்மனுக்கும் அதன் பின்னர் கண்ணகிக்கும் பூசைகள் இடம்பெறுகின்றன. கண்ணகி எலுமிச்சை மாலை சாத்தி தாலி பொட்டு அணிந்து மக்கள் வழிபாடு செய்வது இதில் மிக முக்கிய அம்சமாகும். சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படுகின்ற உச்சக்கட்ட நிகழ்வுகள் அனைத்துமே மதுரையிலே இடம்பெற்றுள்ளன. கண்ணகி தனது நான் இழத்தலும் கூடவே நாடு போற்றும் சிறப்பினை பெற்றதும் மதுரையில்தான். ஏதிலியான ஒரு பெண்ணால் செங்கோலையே வீழ்த்த முடியும் என்பது மதுரையில் நிரூபணமாயிற்று. மதுரையின் வடக்கு மாசி வீதிக்கும் வடக்கு வெளி வீதிக்கும் இடைப்பட்டதாகவே செல்லத்தம்மன் கோவில் அமைந்துள்ளது. சிலப்பதிகாரத்தில் வரும் இடையச்சேரி இங்குதான் அமைந்திருக்கின்றது. மதுரை யாதவ சமூகத்தினர் பெருமளவு வாழும் பகுதியாக இது இருக்கின்றது. இங்குதான் கவுந்தியடிகள் கண்ணகியை நம்பிக்கையோடு ஒப்படைத்திருந்தார். தனது மார்பை திருகி எறிந்து மதுரையை எரித்த கண்ணகி ஆங்காரத்தோடு அமர்ந்த இடமும் இதுதான் என்பர். கரு அறைக்கு வெளியே மகாமண்டபத்தின் மேற்கு புறமாக அலங்கரிக்கப்பட்ட அம்மனின் உற்சவ சிற்பத்தினை தரிசிக்க முடியும். அதன் இடதுபுறமாக தனியான மேடையில் இரண்டடி உயரமான செவ்வாடை பூண்டு வெள்ளி கலசத்துடன் அமர்ந்த கோலத்தில் கண்ணகியின் சிலை உள்ளது. இது பிற்கால பாண்டியரது சிற்பக்கலைக்கு சிறந்த உதாரணமாக திகழ்கின்றது.
கருணை பொழியும் முகம், இடதுபுறத்தை அழகிய கொண்டை, நீண்ட காதுகள், கூர்மையான நாசி, அழகான சிறிய நெற்றி, மங்கள அணிகள் நிறைந்த மார்பு, வலது கரத்தில் தாமரை மலரும் இடது கரத்தில் சிலம்பும் ஏந்தி வலது காலை குத்தி இடது காலை மடக்கி அமர்ந்திருக்கின்ற இந்த தோற்றம் நம் நெஞ்சை அள்ளும். வணிகர் குலத்தில் பிறந்து வரலாற்று தெய்வமான இத்தமிழச்சிக்கு ஆண்டுதோறும் விழா எடுத்து பெருமைப்படுத்துவது தமிழுலகு செய்த பாக்கியமே. இந்த அழகிய செல்வத்து அம்மனை வடக்கு வாச்செல்வி என திருவிளையாடற் புராணம் குறிப்பிடுவது கவனத்திற்கு ஏற்பதாகும். இவ்வாலயம் குறித்தும் பேராசிரியர் கோவிந்தராசனார் ஆய்வினை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மதுரை செல்லத்தம்மன் வரலாறு தொடர்பில் கண்ணகி மதுரையை எரித்ததை தொடர்ந்து பாண்டி நாட்டில் மழை வளம் குன்றி வறட்சி மேலிட்டால் பஞ்சமும் பட்டினியும் நோயும் மிகுதியாகி மக்கள் பெருமளவு மடிந்ததாகவும், அதிலிருந்து மீட்சி பெற கண்ணகிக்கு கோவில் கட்டி வழிபட்டதாகவும், பின்னர் மாதம் மும்மாரி பொழிய பாண்டிய நாட்டிலே மீண்டும் வளம் பெருகி செல்வம் செழித்தோங்கியதாகவும், அதன் பின்னர் கண்ணகி அம்மன் மதுரையில் செல்வத்தம்மனாகி பின் செல்லத்தம்மன் ஆக்கப்பட்டதாகவும் அந்த ஆலய வரலாறு பற்றி மேலும் தகவல்கள் கூறுகின்றன. அடுத்து மதுரை பாண்டிமுனி கோவில். மதுரையில் ரிங் ரோடில் அமைந்துள்ள காவல் தெய்வமாக கொள்ளப்படும் பாண்டி முனீஸ்வரன் கோவில் வரலாறு சிலப்பதிகார காப்பியத்தை அடியொற்றியதாக அமைந்திருக்கின்றது. அது குறித்து அங்கு பின்வரும் தகவல்கள் சொல்லப்படுவதை கள ஆய்வில் நம்மால் அவதானிக்க முடிந்தது. சில நூறு ஆண்டுகள் முற்பட்டதாக கருவூரிலிருந்து ஒரு குழுவினர் மதுரையின் அப்பகுதிக்கு இடம்பெயர்ந்து வந்து தற்போது பாண்டிமுனி கோவில் அமைந்துள்ள இடத்தில் தங்கியிருந்ததாகவும், அன்று இரவு அவர்களுடன் இருந்த வள்ளியம்மை எனும் வயோதிப மாதுவின் கனவிலே ஒரு முனிவர் தோன்றி தானே முன்னர் மதுரை ஆண்ட நெடுஞ்செழிய பாண்டியன் எனவும், கோவலனுக்கு தவறான நீதியை தான் வழங்கிய காரணத்தால் தான் ஒரு பெண்ணாக பிறந்து சிவனை நோக்கி தவம் இருப்பதாகவும், தனது தவத்தினை சிவன் ஏற்றுக்கொண்டு தனக்கு காட்சி கொடுத்ததாகவும், தான் இறைவனின் பாதங்களை பற்றிய போது இந்த இடம் உனக்கானது, நீ இனி இங்கே இருப்பாயாக என கூறி மறைந்ததாகவும், இதே இடத்தில் எட்டு அடியின் கீழ் தனது உருவச்சிலை உள்ளதாக அதனை தோண்டி எடுத்து பிரதிஷ்டை பண்ணி கோவில் எழுப்பினால் காலம் முழுவதும் தான் காவல் தெய்வமாக இருந்து அனைவரையும் பாதுகாப்பதாகவும் உறுதியளித்திருந்ததை தொடர்ந்து அச்சிலை தோண்டி எடுக்கப்பட்டு பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு அங்கு பாண்டி முனி என்ற பெயரில் கோவில் எழுப்பி வழிபாடு இயற்றியதாகவும் அதன் வரலாறு கூறப்படுகின்றது. அடுத்ததாக பார்க்க இருப்பது மண்டைக்காடு பகவதி.
அன்று சேரத்தின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்த கன்னியாகுமரியின் மண்டைக்காட்டில் எழுப்பப்பட்டதாக கருதப்படும் கண்ணகி பகவதி ஆலயத்தை இன்றும் புகழ்பெற்று விளங்குகின்ற தமிழகத்தின் முக்கிய ஆலயமாக கொள்ள முடியும். இது தமிழகத்து மக்களும் கேரளத்து மக்களும் ஆயிரக்கணக்கில் குழுமி நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டு வருகின்றார்கள். கண்ணகி மதுரையை எரித்த பின்னர் கோபமும் வேதனையும் மிக்கவளாக நடந்து சென்ற போது இந்த இடத்தில் ஆயர்குல மக்கள் ஒன்று கூடி அவளை குளிர்விக்க வேண்டி வாழ்த்தி வணங்கியதாகவும் கண்ணகியும் அம்மக்களை உளம் குளிர வாழ்த்தி சென்றதாகவும் இங்கு வரலாறு கூறுகின்றது. சிறுவச்சூர் கண்ணகி, அதாவது மதுரை காளி. பெரம்பலூர் மாவட்டத்தின் சிறுவச்சூரில் இன்று மதுரை காளியாக உருக்கொண்ட செல்லியம்மன் ஆலயமும் பண்டைய கண்ணகி ஆலயமாகவே கொள்ளப்படுகின்றது. ஊரின் எல்லைப்புறத்தில் மலைகளும் ஏரியும் வயல்களும் சூழ்ந்த இயற்கை எழில் கொஞ்சும் சூழலில் மிக பிரமாண்டமான கட்டிட அமைப்பை கொண்டு அம்மன் கோவில் கொண்டுள்ளார். இதன் வரலாறு இருவிதமாக கூறப்பட்டாலும் அதில் கண்ணகியே சம்பந்தப்படுவதை காண முடிகிறது. பாண்டியன் நீதி தவறியதால் கற்புடை தெய்வம் கண்ணகி தன் கணவனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியைக் கண்டு கோபமுற்று மதுரையை எரித்த பின் மன அமைதியின்றி அலைந்த போது அத்தலம் அடைந்து அமைதி கொண்டாள் என ஒரு தகவலும், கண்ணகி மதுரை காளி வடிவெடுத்து நீதி தவறிய நெடுஞ்செழியனை பழிதீர்த்து மதுரையை எரித்த பின்னர் கோபம் தணியாதவளாக முதலில் வடக்கு நோக்கி வந்ததாகவும், அங்கிருந்து கோவிலின் பெரிய மருதை மர நிழலிலே அவள் தரித்திருந்த போது அங்கே வழமையாக அவ ஆலய பக்தர்களுக்கு துன்பம் செய்து கொண்டிருக்கும் ஒரு கொடிய மந்திரவாதி அன்றைய தினமும் கண்ணகியுடன் தங்கியிருந்த செல்லி எனும் ஒரு இளம்பெண்ணை மானபங்கப்படுத்த வந்தபோது வாளெடுத்து அவன் தலையை வெட்டியதாகவும், பின்னர் அன்று இரவு அந்த இடத்தில் தரித்துவிட்டு மறுநாள் தெற்கு நோக்கி சென்று விட்டதாகவும், அதனை கேள்வியுற்ற மக்கள் அங்கு பெருந்திரளாக வந்து அவள் தரித்த இடத்தில் வழிபாடு இயற்றியதாகவும் அதன் வரலாறு கூறுவர். அத்தோடு பல சித்தர்களும் அங்கு வந்து அம்பாளை வணங்கி அருள் பெற்று சென்றதாகவும், சங்கரர் அங்கு வந்து வழிபாடு செய்து அம்மனின் அருளினை பெற்றதாகவும் அத்தலத்தின் சிறப்பு குறித்து கூறுவர். இங்கு திங்களும் வெள்ளியும் சந்தனம் குங்குமத்தால் அம்மனை அபிஷேகித்து மலர்களால் அழகாக அலங்கரித்து சிறப்பு வழிபாடு மேற்கொள்ளப்படுகின்றது. அனைத்து விசேட தினங்களிலும் கோவில் திறக்கப்பட்டு சிறப்பு பூசைகள் இடம்பெறும். ஏனைய நாட்களில் கண்ணகி அம்மன் அருகிலுள்ள மலையில் வாசம் செய்வதாக நம்பப்படுகின்றது. அதனால் அம்மனுக்கு பூசை செய்யும் போது முதலில் மலையை நோக்கி தீப ஆராதனை காட்டப்படுகின்றது. இது வருடாந்த திருவிழா சித்திரை திங்களில் அமாவாசைக்கு பின்வரும் முதல் செவ்வாய் பூச்சொரிதலுடன் ஆரம்பித்து பதிமூன்று நாட்கள் நடைபெறும். இதன் தேர்த்திருவிழாவும் தீர்த்தோற்சவமும் மிக சிறப்பு வாய்ந்தவை. இந்த ஆலயத்தில் குலோத்துங்க சோழனது திருப்பணிகள் இடம்பெற்றுள்ளமையும் வரலாற்று பதிவாகவே உள்ளது. பச்சைக்காளி, பவளக்காளி, முத்திரத்தினக்காளி, இச்சைக்காளி மதுரைக்காளியம்மா, எங்கள் சிறுவாச்சூர் காளியம்மா, சங்கத் தமிழ்முகை கண்ணகி தேவி இங்கு வந்தாள் என்று சொல்லுங்களேன், அவள் தங்கை செல்லியம்மன் துன்பத்தை தீர்த்திட கோவில் கொண்டாள் என்று கூறுங்களேன் என்ற அவ அம்மன் தொடர்பில் அங்கு பாடப்படுகின்ற பாடலடிகளைக் கொண்டு அதன் வரலாறு கண்ணகியுடன் இணையுறுவது மேலும் தெளிவாக தெரிகின்றது. அடுத்ததாக கரூர் வஞ்சியம்மன் மற்றும் வலங்கையம்மன். கருவூரிலுள்ள வஞ்சியம்மன் மற்றும் வலங்கையம்மன் ஆலயங்கள் கண்ணகி வழிபாட்டினை பின்புலமாக கொண்டமைவன. அங்குள்ள வஞ்சியம்மனின் மூல விக்கிரகம் ஒற்றை மார்பினை கொண்டதாகவும், சேரத்தின் வஞ்சி மாநகரில் கொடுங்கலூரில் கோவில் கொண்ட பத்தினி ஒற்றை முலைச்சி அம்மன் என அழைக்கப்பட்டதைப் போன்றே கரூர் வஞ்சியம்மனும் முன்னர் ஒற்றை முலைச்சி அம்மன் என அழைக்கப்பட்டமை வரலாற்று பதிவாகவே உள்ளது. அடுத்து சென்னை திருவொற்றியூர் ஆலயம். சென்னையில் வடபால் திருவள்ளூர் ஆகும். இன்று துர்க்கையம்மன் ஆலயம் என அழைக்கப்படும் இந்த ஆலயத்தின் இறைவி வட்டபூரியம்மன் என்றும் அழைக்கப்படுகின்றார். கிழக்கிலங்கையின் மட்டக்களப்பில் படிக்கப்படும் பட்டிநகர் கண்ணகியம்மன் காவியத்திலும் செம்பவள மாதே உனக்கோலம் ஓலம், திருவொற்றியாலே உனக்கோலம் ஓலம் என ஒற்றியூர் கண்ணகியம்மன் குறிப்பிடப்படுவது கவனத்துக்கு ஏற்பதாகவும். இந்த ஆலயத்தில் இடம்பெறும் உற்சவத்தின் இறுதி நாள் விழாவில் கண்ணகி மதுரையை எரித்த சம்பவம் நினைவூட்டப்படுகின்றது. இதற்காக பாரிய அளவில் பந்தல் அமைத்து அதனை எரியூட்டுவர். சித்திரை பௌர்ணமியில் இடம்பெறும் இந்த தீர்த்து தீர்த்தோற்சவம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அன்றைய தினத்தில் அம்மனை திருவொற்றியூர் கடலில் நீராட்டி குளிர்விப்பர். தற்போது வருடத்தில் ஒரு நாளாக மாறிவிட்ட கண்ணகி கோட்டம் வழிபாடும் சித்திரை பௌர்ணமியில் இடம்பெறுவதை நாம் இங்கு குறிப்பிடுதல் பொருத்தமாக அமையும். இந்த ஆலயம் தொடர்பில் வேறு சில தகவல்களும் புறப்படவே செய்கின்றன. தொடக்க காலத்தே கோவலன் கொலைபட காரணமானவரின் சமூகத்திலிருந்து வருடத்திற்கு ஒரு மனித பலி அந்த ஆலயத்தில் கொடுக்கப்பட்டதாகவும், பின்னர் அதற்கு பதிலாக ஆடு மற்றும் கோழி போன்ற உயிர் பலி கொடுக்கப்பட்டு வந்ததாகவும் வாய்மொழி தகவல்கள் கூறுகின்றன. திருவள்ளூர் மாவட்டத்தின் வடமேற்கு சென்னையில் அமைந்துள்ள திருவள்ளூரில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ வீரராகவ பெருமாள் ஆலயம் எனப்படும் வைணவ திருத்தலத்தை அண்டியதாக கோவில் கொண்டுள்ள அம்மன் வரலாற்று ரீதியாக கண்ணகி அம்மனாகவே அடையாளப்படுத்தப்படுகிறார். இந்த ஆலயம் தொடர்பில் பெறப்படுகின்ற தகவலில் மதுரையை கண்ணகி எரித்த பின்னர் அவள் கோபம் தணியாதவளாய் வடக்கு நோக்கி வந்தபோது சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்த பெருமாள் கண்ணகியின் சீற்றமானது உலக அழிவினையே உருவாக்கும் என்பதால் தீர்த்த கிணற்றில் அவள் இறங்கிய போது அவளை குளிர்விக்க வேண்டி வட்டப்பாறையால் கிணற்றை மூடிவிட்டதாகவும், பின்னர் கிணற்றை திறந்து பார்த்தபோது கண்ணகியை அங்கு காணவில்லை எனவும், அதன் பின் அங்கு கோவில் எழுப்பி கண்ணகிக்கு வட்டப்பாறையம்மன் வழிபாடு இயற்றியதாகவும் பிறிதொரு தகவல் கூறப்படுகின்றது. அடுத்து இலங்கையில் கண்ணகி வழிபாடு பற்றி அடுத்த காணொளியில் நாம் பார்க்கலாம். இந்த நூலில் வருகின்ற கண்ணகியம்மன் பற்றிய மேலதிக தகவல்களை நீங்கள் அறிய வேண்டிய விரும்பினால் இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் வந்து பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால் தொடர்ந்து வருகின்ற என்னுடைய காணொளிகளில் அடுத்தடுத்த பாகங்களை தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக கேட்கக்கூடியதாக இருக்கும். மிக்க நன்றி.